Buddies, welcome to Online Kalvi channel. I wish you all a very happy, happy new year. This was my first video. I was very bored in this lockdown, so I opened this channel. Here we will learn first standard third term English. Online கல்வி சேனலுக்கு நான் உங்களை ரொம்ப welcome பண்ணுறேன். இங்கே நம்ம வந்துட்டு நிறைய வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், லைக் ஹேர் டிப்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இதான் ஃபஸ்ட் வீடியோ. நான் இதில் என்ன போடுறேன்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டான third term English first unit நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். Shall we move to the topic? My garden means என்னுடைய தோட்டம். We water the plants, do you? நாங்கள் செடிக்கு தண்ணி ஊற்றுவோம், நீங்கள் ஊற்றுவீங்களா தண்ணி அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ், எல்லா வீட்லேயும் வந்துட்டு தோட்டம் இருக்கும். நம்ம எல்லாம் அதை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுவோம். தினமும் தண்ணி ஊற்றினா தான் அழகழகான பூக்கள் வந்து நம்ம தினம் தினம் பார்க்க முடியும். So surely we will water the plants. Next, Little Birdie. It was a poem. I am a little birdie, cute and fat. I eat worms. I don't like cats. When I see a cat come out to play, I spread my wings and fly away. இந்த போயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டை பற்றின poem. I am a little birdie, நான் வந்து ஒரு சிறிய பறவை. க்யூட் அண்ட் ஃபேட், நான் ரொம்ப அழகாக இருப்பேன், நல்லா புசு புசுன்ட்டு இருப்பேன். அதுதான். I eat worms, I don't like cats. நான் வந்துட்டு புழுக்கள், வார்ம்ஸ்னால் புழு, நான் வந்துட்டு புழுனா என்னுடைய உணவு. எனக்கு வந்துட்டு கேட்ஸ், கேட்ஸ் பூனைகளை கண்டால் எனக்கு பிடிக்காது. When I see a cat come out to play, நான் வந்துட்டு பூனையை பார்த்தேன்னா, when I see a cat, நான் ஒரு பூனையை பார்த்தேன்னா, I come out to play, நான் வந்து வெளியே விளையாட வந்துடுவேன். I spread my wings and fly away. நான் என்னுடைய wings, I spread my wings, நான் என்னுடைய விங்ஸ், என்னுடைய சிறகுகளை அடித்து அண்ட் ஃப்ளை அவே, பறந்து போயிடுவேன். இதுதான். நீங்கள் நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் நிறைய பேர்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸ்பேரோஸ், மைனா, இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு தினம் தினம் பார்க்குற பேர்ட்ஸ் தான். இந்த பேர்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்க எப்படி இருக்கும்னா நல்லா புசு புசுன்னு இருக்கும், க்யூட்டாக இருக்கும். பேர்ட்ஸ்னால் நம்ம எல்லா பேர்ட்ஸ் பிடிக்காத ஆளே யாரும் இருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. உங்கள் எல்லாருக்கும் பேர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேர் வந்துட்டு வீட்டில் பெட்டாகவும் வந்து வளர்ப்பாங்க. லைக் பேரட், ஸ்பேரோஸ்லாம் வந்து வீட்லேயே டவ், புறா அதெல்லாம் வந்துட்டு வளர்ப்பாங்க இல்லையா? இது வந்துட்டு நல்லா க்யூட்டாக ஃபேட்டாக இருக்கும். இது நமக்கு தெரியும், வந்து புழுக்களை தான் வந்துட்டு ரொம்ப விரும்பி உண்ணும். பூனைக்கு பார்த்தா இதுக்கு வந்து பிடிக்காது. பறவைகளுக்கு வந்துட்டு பூனையை பார்த்தா பிடிக்காது. ஏன்னா பூனை வந்துட்டு இதை வந்துட்டு துன்புறுத்தும் இல்லையா, அதனால் பிடிக்காது. அதனால் பூனையை பார்த்தா இது என்ன ஆகும்னா பறந்து போயிடும், விளையாட போயிடும், அதோட சிறகடித்து பறந்து போயிடும். இதுதான் இந்த போயமில் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. And I hope you all understood this and I think it will be very useful too. In next video, I will come with another topic. We'll